நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் மிகப்பெரிய அரசியல்வாதியின் தலைவராக சிறந்து விளங்கி வருகிறார் என்பது நம் அனைவருக்குமே தெரிந்த ஒன்றுதான். தமிழகத்தில் ஒரு பிரச்சனை என்றால் முதலில் மக்களுக்காக குரல் கொடுக்கும் தலைவராக நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் இருந்து வருகிறார். அது மட்டுமல்லாது திமுக, அதிமுக போன்ற அரசியல்வாதி தலைவர்களை தூக்கி சாப்பிடும் அளவிற்கு சீமான் அவர்கள் சிறந்து விளங்கி வருகிறார். இதற்கு எடுத்துக்காட்டாக தற்பொழுது பல ஊடகங்களிலும் செய்தித்தாள்களிலும் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களின் செய்தியானது இடம்பெற்று வருவதை நாம் பார்த்து கொண்டுதான் வருகிறோம். முன்பெல்லாம் எந்த ஒரு செய்தியும் வெளியிடாத ஊடகம், செய்தி நிறுவனம் தற்பொழுது அனைத்து செய்திகளையுமே வெளியிட்டு வருகின்றன. அந்த ஒரு நிலையில் டான்ஸ் ஆஃப் டெமோக்ரஸி என்ற ஒரு மிகப்பெரிய நாளிதழானது நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களின் ஒரு செய்தியை தலைப்புச் செய்தியாக மிகப்பெரிய அளவில் எழுதப்பட்டது மிகப்பெரிய ஒன்றாக பார்க்கப்பட்டு வருகிறது. தற்பொழுது மிகப்பெரிய வளர்ந்து வரும் கட்சியாக நாம் தமிழர் இருந்து வருகிறது. அது மட்டுமல்லாது மக்களுக்காக அனைத்துமே செய்யக்கூடிய ஒரே கட்சி என்றால் நாம் தமிழர் கட்சிதான் என்று மக்கள் அனைவருமே குரல் கொடுத்து வருகிறார்கள். அரசாங்க ஊழியர்கள், தனியார் ஊழியர்கள் என அனைவருக்கு ஒரு பிரச்சனை என்றால் முதல் ஆளாக களத்தில் நின்று அண்ணன் சீமான் அவர்கள் குரல் கொடுத்து வருகிறார். இது நம் அனைவருக்குமே தெரிந்த ஒன்றுதான். தற்பொழுது மிகப்பெரிய நாளிதழில் தலைப்புச் செய்தியாக அண்ணன் சீமான் அவர்களின் செய்தி இடம்பெற்றிருப்பது மிகப்பெரிய ஒன்றாகவே பார்க்கப்பட்டு வருகிறது.